ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், dhoniயோட டைம் வந்து முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் அவர் வந்து தொடர்ந்து ஒரு பிளேயராக வந்து ஆடாமல் ஒரு கோச்சாக இருக்கிறது தான் அவருக்கு வந்து நல்லது அப்படிங்கிற மாதிரி சுரேஷ் RAINA பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பேசியிருக்காரு. அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். CSK அப்படின்னாலே ஒரு cricket அளவில் ஐபிஎல் அளவில் எடுத்துக்கிட்டோன்னா ஒரு போ சம பலம் வாய்ந்த ஒரு போட்டி கொடுக்கக்கூடிய ஒரு எதிரி டீம்னா மும்பை இந்தியன்ஸ். இப்போ இந்த சீசனில் CSKவும் மும்பையும் ரெண்டு முறை வந்து மோதிருக்காங்க. இதில் வந்து ஃபஸ்ட்டு கேம் இந்த சீசனில் CSK வந்து மும்பையை தான் வந்து ஃபேஸ் பண்ணாங்க. ஆனால் அந்த கேமில் பார்த்தீங்கன்னா வந்து ஜெயிச்சிருக்காங்க. அதுவும் வந்து ருத் ருத்ராஜ் தலைமையில் அந்த டைமில் வந்து ஜெயிச்சாங்க. பட் இப்போ பார்த்தீங்கன்னா தலை dhoni கேப்டனாக இருக்கார். ruturaj gaikwad வந்து காயம் காரணமாக ரூல்ட் அவுட் ஆகிட்டார். அதனால் dhoni தான் டீம் வந்து லீட் பண்ணிட்டு இருக்காரு. அப்படி இருக்கிறப்ப dhoni உள்ளே வந்துட்டாலே வெற்றி தான். கண்டிப்பாக இந்த முறை CSK திரும்ப வந்து கப்பு வாங்குவாங்க அப்படின்னு ரசிகர்கள் எதிர்பார்ப்போடு இருக்கிறப்ப dhoni வந்து கேப்டனாக வந்த பிறகு பார்த்தீங்கன்னா வெற்றியை விட தோல்வி தான் வந்து அதிகமாக இருக்குது. அதுலேயும் CSK வந்து பெருசாக வந்து டஃப் கொடுக்காம ஒரு போராட்டம் போராடாமலே ரொம்ப சர்வசாதாரணமாக பார்த்தீங்கன்னா ஆப்போனண்ட் வந்து ஜெயிச்சிட்டு இருக்காங்க. CSK இப்போ இருக்க நிலைமைக்கு அவங்களால பிளே ஆஃபுக்கு வந்து போக முடியுமா அப்படின்னு கேட்டால் அது வந்து டவுட்டு தான். ஏன்னா இப்போதைக்கு CSKவும் எட்டு கேமில் ஆடிருக்காங்க, மும்பையும் எட்டு கேமில் ஆடிருக்காங்க. ஆனால் மும்பை எட்டு கேமில் ஆடி எட்டு பாயிண்ட்ஸ் வந்து வாங்கிட்டாங்க. ரன் ரேட்டும் வந்து ப்ளஸில் வச்சுருக்காங்க. நாலு கேமில் ஜெயிச்சிருக்காங்க, நாலு கேமில் தோற்றுருக்காங்க. ஆனால் அதுவே CSK அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா எட்டு கேமில் ஆடி ரெண்டு கேமில் மட்டும்தான் ஜெயிச்சிருக்காங்க, ஆறு கேமில் வந்து தோல்வியை வந்து கொடுத்துருக்காங்க. இப்போதைக்கு வந்து ஆறு கேமில் தோற்ற டீம் அப்படின்னு பார்க்குறப்ப நமக்கு வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் மற்றும் CSK ரெண்டு டீம்ஸ் மட்டும்தான் ஆறு கேமில் வந்து தோற்றுருக்காங்க. மற்ற எந்த டீமுமே ஆறு கேமில் வந்து தோக்கலை. இன்னொரு புறம் CSKவுக்கு வந்து இன்னொரு சிக்கலும் வந்திருக்கு. என்னென்னா CSK அடுத்தது வந்து ஹைதராபாத்தை வந்து எதிர்கொள்ள போகிறாங்க. இப்போ இருக்க நிலவரப்படி பாயிண்ட்ஸ் டேபிளில் கடைசி இடத்துல CSK வந்திருக்காங்க. CSKவுக்கு கொஞ்சம் முன்னாடி ஒன்பதாவது இடத்துல ஹைதராபாத் வந்திருக்காங்க. ஹைதராபாத் ஏழு கேமில் ஆடி அஞ்சு கேமில் வந்து தோற்றுருக்காங்க. அதாவது ஒரு டீமுக்கு அகைன்ஸ்டாக இரநூறு இரநூத்தம்பது அடிக்கிறாங்க, இன்னொரு டீமுக்கு அகைன்ஸ்டாக வந்து சொற்ப ரன்களுக்கு ஒரு நூற்றம்பது நூற்றி அறுபதுலேயே வந்து ஆல் அவுட் ஆயிடுறாங்க, இல்லை அவ்வளோதான் அடிக்கிறாங்க. அப்போ ஒரு கன்சிஸ்டண்ட்டான பர்ஃபார்மன்ஸாக ஹைதராபாத், அதுவும் வந்து ஆரம்பத்தில் இந்த டீம் மேலே வச்சுருந்த அந்த ஒரு எதிர்பார்ப்பு, அந்த ஒரு ஹைக்கு வந்து இப்போ வந்து இல்லை, அந்த ஒரு ஹைப்பு வந்து இல்லாமல் ரொம்ப மொக்கையாக தான் வந்து ஆடிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப ஹைதராபாத்தும் டேஞ்சர் ஜோனில் இருக்காங்க. அப்போ எப்படியாச்சும் வந்து CSKவை தோற்கடிச்சே ஆகணும் அப்படின்னு ஹைதராபாத் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுவாங்க. அதுவும் ஹைதராபாத்துக்கிட்ட நல்ல பேட்டிங் லைனப் வந்து இருக்குது. அவ்வளோ ஈஸியாலாம் ஹைதராபாத்தை CSKவால் வந்து தோற்கடிக்க முடியாது. இப்போ இதில் ரன் ரேட்டில் ஹைதராபாத்தும் மைனஸில் தான் இருக்காங்க, CSKவும் மைனஸில் வந்துருக்காங்க. இப்போ CSKவுக்கு வந்து இன்னும் ஆறு கேம் தான் வந்திருக்கு. அந்த ஆறு கேமில் ஆறுலேயும் வந்து CSK வந்து ஜெயிச்சா மட்டும்தான் அவங்களால வந்து பிளே ஆஃபுக்கு வந்து போக முடியும். அப்படி இல்லைன்னா ஆறில் அஞ்சு கேமில் வந்து ஜெயிச்சாகணும். ஆறில் அஞ்சில் ஜெயிக்கிறது அப்படிங்கிறது இப்போ இருக்க நிலைமைக்கு ரொம்ப கஷ்டம்தான். அப்போ அப்படிப்பட்ட சூழலில் தான் dhoniயோட நெருங்கிய நண்பர் CSK அணியை அணியில் ஆடின முன்னாள் வீரர் சுரேஷ் RAINA வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, cricket அப்படிங்கிறப்ப ஒரு ஒரு ரெக்கார்டை முறியடிச்சிட்டே தான் இருப்பாங்க. அந்த மாதிரி cricket அப்படிங்கிறப்ப எத்தனையோ ஜாம்பவான்கள் வருவாங்க போவாங்க, அந்த மாதிரி தான் நடக்கும். அந்த மாதிரி dhoni வந்து ஐபிஎல்ல வந்து என்றைக்குமே யாராலுமே பண்ண முடியாத ரெக்கார்ட்ஸ்லாம் வந்து பண்ணியிருக்காரு. டீமை டாப்பில் வந்து வச்சுருந்தாரு, எல்லாம் ஓகே தான். பட் இருந்தாலும் dhoniக்கு வந்து வயசாகுது. அதனால் dhoni வந்து ஒரு மென்டராகவோ ஒரு கோச்சாகவோ ஆக வேண்டிய டைம் தான் இது. அதற்கான ஒரு சிம்பிள் தான் வந்து CSK தொடர்ந்து வந்து தடுமாறிட்டு இருக்குது. என்னதான் ruturaj கெய்க்வாட் வந்து கேப்டனாக இருந்தாலுமே கூட டீம் தோக்குறப்ப கண்டிப்பாக dhoniயோட அறிவுரை அவர் வந்து கேட்டிருப்பார். dhoniயும் வந்து டீமை லீட் பண்ணியிருப்பார். அப்படி இருந்துமே C S K வந்து ரொம்ப மோசமாக தான் வந்திருக்காங்க. இந்த மாதிரி டீம் செலெக்ஷனும் வந்து சரியில்லை. மெகா ஆக்ஷனில் வந்து தப்பான பிளேயர்ஸை வந்து வாங்கிட்டாங்க. இனிமேல் இவங்களை வச்சு தான் அடுத்த ஆக்ஷன் வரைக்கும் அவங்க வந்து ஓட்டி ஆகணும். அப்படி இருக்கிறப்ப dhoni தொடர்ந்து ரிஸ்க் அவர் மேலே வந்து போட்டுக்காம தொடர்ந்து வந்து ஒரு யங் பிளேயர் மாதிரி ஆட நினைக்காம அவர் இனிமேல் வந்து கொஞ்சம் ஒதுங்கிட்டு யங் பிளேயர் ஆட வைக்கிறது தான் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சுரேஷ் RAINA வந்து பேசியிருக்காரு. நன்றி.